இன்று வந்து எல்லா ஊர்லேயும் காவல் தெய்வம் இருக்கும். இப்போ ஐயனாரை பற்றி முழுமையாக சொல்லலான் இருக்கிறேன். உங்களோட விருப்பம் எப்படி இருக்குன்னு தெரில. டைம் இருந்ததுன்னா இறைவனுக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊர் ஊர்லேயும் ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அதை பற்றி சொல்லலான்னு தான் இன்றைக்கி வந்து எடுத்தேன். ரொம்ப நாளாக சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று மாறிக்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பற்றி. தயவுசெய்து வீடியோவை தள்ளி விட்றாதீங்க. தள்ளி விட்டால் அது உங்களோட விருப்பம். அதை வந்து நான் சொல்கிறது விரும்பல. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். எல்லா வல்ல இறை உங்களுக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து வேண்டிக் கொண்டு ஐயனாருடைய அனுக்கிரகம் உங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அதில் ஐயனாரோட சிறப்பை பற்றி இப்போ சொல்லலாம்னு இருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களும் சரி, லைவில் பார்க்குறவங்களும் பார்க்காம விட்டவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராம் லைவில் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் வருவேன். வந்து உங்களுக்கு தேவையான சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப போர் அடிக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை அப்படியே படித்து தான் சொல்ல போகிறேன். நம்ம ஆதாரப்பூர்வமாக தான் சொல்ல போகிறோம். சும்மா நம்ம வாயில் வந்து சும்மா சொல்லிவிட்டு நீங்கள் அது செய்யுங்க இதை செய்யுங்கலாம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பா பார்த்தா ஒரு பத்து பேர் உங்களுக்குலாம் நேரம் இருக்காது, நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லை. எனக்கு காலம் தொட்டு கொஞ்சம் அனுபவப்பட்டதுனால ஒவ்வொரு ரீதியாக அனுபவ ரீதியாக உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது உங்களோட விருப்பம். நீங்கள் பார்க்கறதும் பார்க்காததும் கேட்கறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். போர் அடிச்சுன்னா மெசேஜ் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட்டாக போடுங்க. இறைவனுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி நீங்கள் கமெண்ட் போடுறது அதையும் நான் உங்கள்கிட்ட இருந்து வரவேற்கிறேன். ஐயனார் என்பவர் காவல் தெய்வங்களின் தலைவராக விளங்குபவர். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊர்களில் காவல் தெய்வமாக இருக்கிறவர் தான் ஐயனார். காவல் தெய்வம்னாலே ஐயனார் தான் வந்து ஹெட்டு. இவர் கம்பீரமான தோற்றத்தில் கையில் ஜெண்டாயுதம் அரிவாள் வைத்திருப்பார். பெரிய குதிரை சிலைகள் ஐயனார் கோயிலில் இருக்கும். வெட்ட வெளியில் காட்டுக்குள் ஐயனார் கோயில் அமைந்திருக்கும். யானையிலே இருப்பார். பெரிய குதிரை அப்புறம் வெட்டு ஐயனார் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி இருப்பார். கிரீடம் அணிந்திருப்பார். வலது காலில் குலையும் இடது காலில் குண்டலமும் அணிந்திருப்பார். பார்த்தீங்கன்னா நான் நேரடியாகவே ஒரு சில இதெல்லாம் நான் நேரடியாக அனுபவிச்சிருக்கேன். அந்த ஐயனார் கோயில் இப்போ அபிஷேகம்லாம் நடக்கிறப்ப சமயத்தில் அவங்க கொடி ஏற்றுவாங்க. கொடி ஏற்றுறப்ப அவரோட நைட்டு வர சவுண்டு கேட்டால் அவ்வளோ காற்று வரும். அது எங்கேருந்து தான் வருது, எதுலேருந்து தெரியாது. அப்போ அவர் வந்து இந்த இடத்துல கிராஸ் பண்ணுறாருன்னு அர்த்தம். எனக்கு நேரடி அனுபவம் உண்டு. ஐயனாரோட அனுபவம் நேரடியாக பார்த்த அனுபவம் உண்டு. பார்த்த அனுபவங்கிறத விட அந்த நேரடியாகனா அவர் உருவத்தை பார்க்க முடியாது. அவருடைய போகிற அசைவுகள் அது வந்து காற்று மூலமாக நமக்கு உணரலாம். ஆனால் அது நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே தான் நடக்கும். ஒன்றுலேருந்து மூணு மணிக்குள்ளே நடக்கும். அது அவர் பார்த்தாலே ஒரு இன்னொன்று, அவர் வந்து ஒரு சுத்த சைவம். சைவம்னா அந்த இதெல்லாம் கிடையாது, இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது இதெல்லாம் கிடையாது. ஐயனார் வந்து சுத்த சைவம். அவங்க வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மெயின் அதுதான். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம், தயிர் சாதம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கடவுளுக்கான அனைத்து ஆபரணங்களையும் அணிந்திருக்கக்கூடிய ஒரே தெய்வம் வந்து ஐயனார் தான். சந்தனம் பூசியிருப்பார். வலது கையில் தண்டம் அல்லது செண்டு வைத்திருப்பார். இடது கையை இடது காலின் மீது சாத்தியது போல் அமைத்திருப்பார். கால் மேலே காலை போட்டு இடது காலை மடித்து பீடத்தின் மீது வைத்துக்கொண்டு வலது காலை கீழே தொங்க விட்டிருப்பார். குதிரை அல்லது யானை மீது அமர்ந்திருப்பார். அவரோட அம்சத்தை பாருங்க. மெயினாக யானை நிறையா பார்த்துருப்போம். குதிரை மீது உட்காந்துருப்பார். யானை குதிரை. ஐயனாருக்கு முன்னே இரண்டு பக்கம் பக்கத்தில் இரண்டு பெரிய குதிரை, பெரிய குதிரை தான். அதான் அதோட அந்த கா அலைச்சல், அதுதான் உங்களுக்கு தெரியும். இவர்களுக்கு சேம குதிரை என்பர். சேம குதிரை. இக்குதிரைகள் முன்னங்கால்களை தூக்கியபடி இருக்கும். அவற்றின் கால்களை தங்களது தோளில் தாங்கபடி ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு குதிரைக்கும் ரெண்டு பூதங்கள் இருக்கும். இந்த பூதங்களுக்கு இடையில தான் அவர் வந்து உட்கார்ந்துருப்பார். குதிரைகளுக்கு கீழே காளி நிற்பார். காளி அம்மாவே காளி அம்பாள் இருக்காங்களா, அம்மா காளி அம்பாள் தெய்வமே ரெண்டு குதிரைகளுக்கு கீழே தான் இருக்கும். சில ஊர்களில் தேவியர்களை சேர்ந்திருக்காமல் ஐயனார் தனித்திருக்கிறார். சில ஊரில் வந்து மாற்றிருப்பார். ஐயனாரின் தேவியர் இருவர், பொற்களையும் பூரணையும் இரு தேவியர்கள். ஐயனாருக்கு ரெண்டு தேவியர்கள். அது வந்து பொற்களையும் பூரணையும். பொற்கலை என்றால் பூவை போன்றவள், பூரணை என்றால் மன நிறைவானவள். பொற்கலைய சரி, அது ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டி விளக்க சொன்னால் நீங்கள் கடுப்பாயிடுவீங்க. அதனால் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுங்க என்னன்னது. ஐயனார் தோன்றிய இடம் கண்மாய்க்கரைக்கும் சில ஊர்களிலே நீர்நிலைகளுக்கு அருகிலும் காட்டிற்கு உள்ளேயும் கோயில் இருக்கும். ஐயனார் எப்போதும் வந்து கரை கரையோரமாகவும் நீர்நிலை தான் மெயினாக வந்து பக்கத்தில் வந்து குளமோ குட்டையோ அந்த ஓரத்தில் இருக்கும். அதை விஷயம். இந்திரன், அக்னி தர்மன், யமதர்மன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானியன் ஆகிய எட்டு திசை தெய்வங்களும் யோகிகள், சித்தர்கள், வித்யாகர்கள், கிண்ணர்கள் முதலியோர் பரிவார தேவிகள்.
ஐயனாருக்கும் உள்ள எட்டு திசைக்கு உள்ள தெய்வங்கள் அவர். ஐயனாரின் பரிவார தெய்வங்களாகிய ஸ்ரீ பொந்துப்புலி கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, வீரபத்திரர், இடும்பன், நடுக்காட்டான், நாடாள், ஆண்டி, நொண்டி, இருளப்பன், சின்னான். சின்னான் இவங்கெல்லாம் வந்து அசைவம் சாப்பிட்றவங்க. இவங்கெல்லாம் வந்து அறிவு பரிவார தெய்வம் உங்களுக்கு. சின்னானங்கோயில்வாங்க. அதெல்லாம் வந்து அங்கே தான் கடா வெட்டுறது, கொள்ள வெட்டுறது, நொண்டி இவங்களை இதிலெல்லாம் வந்து கடா வெட்டுவாங்க. மூக்கன் மற்றும் சோனை முதலிய ஆண் தெய்வங்களுக்கும் செல்லியாய், காளி, நீலி, ராக்காயி, ராக்கச்சி இந்த பேர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கியா இல்லைன்னு தெரியல, இதெல்லாம் கேட்டுங்க. இவ்வளோ தெய்வங்கள் இருக்கு. கருப்பாயி, சடச்சி, இருளாயி, செகப்பி, மூக்காயி, பேச்சி, ஏழை காத்த அம்மன் மற்றும் சப்த கண்ணீர் முதலிய பெண் தெய்வங்களும் பரிவார தெய்வங்களாக உள்ளனர். நல்லா புரிஞ்சுங்க. ஹிந்தி போலோ, ஹிந்தி நை, தமிழ். ஐயனாருக்கு பிரசாதமாக சக்கரை பொங்கல் படைக்கப்படும் நான் சொன்னேன். மெயின் வந்து ஐயனாருக்கு மட்டும்தான் சக்கரை, பரிவார தெய்வங்களுக்கு மிருக பலியிடுவார். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐயனாருக்கு மட்டும்தான் ச சக்கரை பொங்கல். மற்ற உள்ள பரிவார தெய்வங்களுக்கு நம்ம வேண்டிக்கிறது கடா வெட்டுறது கொள்வது எல்லாமே. राम राम जी, मैं हिंदी नहीं हूँ, थोड़ा थोड़ा मालूम जी, मेरा तमिल आदमी है ना, इधर से तमिल तमिल पीपल्स आए ना. சரி, ठीक है. ஐயனார்கள் சந்தனமும் சுத்தமான நீரும் பிரசாதமாக வழங்கப்படும். இவற்றில் விபூதி குங்குமமும் வழங்கப்படும். ஐயனுக்கு ஐயனார்கள் சந்தனம் விபூதி நம்ம எப்பவும் வழங்கும். சிவராத்திரி என்று ஐயனார் பிறந்தவர் என்பதால் அன்று வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றன. சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஐயனார் பிறந்தவர்னா அதனால் தினம் ஐயனாரை குலதெய்வமாக கும்பிடுவோர் குடும்பத்தினரிடம் வந்து வழிபடுகின்றனர். எருது கட்டுதல் என்ற விழாவில் ஊர் மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை ஐயனாருக்கு காணிக்கையாக கொடுக்கின்றனர். ஐயனார் காணிக்கை கொடுக்கலாம், பட் ஆனால் அவர் வந்து வாங்கிக்கிட்டு நம்ம அவங்க பரிவார தெய்வங்களுக்கு கொடுத்துருவார். புறவி எடுத்தல் திருவிழாவில் ஐயனார் கோயிலில் உள்ள சேமக்கூரைகளைப் போல சிறிய மண்கூரை செய்து திருவிழா மற்றும் அன்று மக்கள் அனைவரும் அவற்றை எடுத்து சென்று கோவிலில் சேர்ப்பர். சிலர் நேர்த்திக் கடனாகவும் செய்கின்றனர். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஸ்ரீ படுகை ஆகாச ஐயனார் கோயிலில் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே நேராக லைவ் வீடியோ காமிச்சிருக்கேன். அதை பார்க்காதவங்க முன்னாடி பார்த்துங்க. அதில் பாருங்கள், அதில் மண்கூரையே ஒன்று செஞ்சு வச்சு அதில் வந்து வச்சுருக்காங்க. அது இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து முன்னோர்கள் வழிபாட்டில் இதெல்லாம் வருது. அது ஏற்கனவே உங்களுக்கு பாருங்கள், அந்த அந்த வீடியோ அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் புரியும். ஆ படுகை ஸ்ரீ ஆகாச மண் குதிரையை வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க.
முளைப்பாரி எடுத்தல் திருவிழாவில் அனைத்து தானியங்களையும் முளைக்கட்டி வைத்து அவற்றை பெண்கள் தலையை சுமந்து சென்று கோயில் வைத்து விழா விழா எடுக்கின்றனர். அது எப்போதும் போல் நம்ம அடிக்கடி டிவியில் பார்க்குற முளைப்பாரி கட்டுறது. ஐயனாரின் பரிவாரங்கள் கருப்பர் காவல் தெய்வம் அவர். பரிவாரங்களில் ஒன்றான கருப்பர் வந்து அவர் கையில் அரிவாள் அல்லது செண்டாயுதம் ஏந்தி வெள்ளை குதிரை ஏறி நாய் உடன் ஊரை வலம் வந்து காவல் செய்வார். இவர் வந்து வீட்டில் தான் இருப்பார், இது கோயில் தான் இருப்பார். கருப்பர் தான் வந்து செண்டாயுதம் ஏந்தி வெள்ளை குதிரை ரவுண்ட் அடிப்பார் ஊர் பூரா. நம்ம நம்ம ஏரியா எல்லைக்கு எல்லைக்குள்ள யாராவது ராத்திரி ஐயா வணக்கம் ஐயா, கார்த்திக் ஐயா வணக்கம் வணக்கம். எல்லா வல்ல இறைவனாரும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா தெரியாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சுங்க. இது நான் வீடியோ சொல்கிறது வந்து எனக்கு நான் இங்கே நான் ஒன்று நினச்சிட்டு வருவேன், இங்கே ஒன்று சொல்கிறது அது இறைவன் என்ன நினைக்கிறோ, எம்பெருமான் எல்லாம் நினைக்கிறாரோ அதுதான் நான் செய்வேன். எம்பெருமான் ஸ்ரீ குபேரம் நதி அருளாசி நீலமேக சுவாமி அனுக்கிரகம். நான் அதெல்லாம் நினச்சே பார்க்கல. இது மாதிரிலாம் பேசுவேன் கொள்வேன்லாம் நினச்சே பார்க்கல. நம்ம என்ன மூஞ்சி என்ன அழகாக இருக்குது, சும்மா ஏதோ ஒன்று ஏதோ கடவுள் பிராப்தம். நம்ம ஊதுற சங்கம் ஊதுவோம், அவர் சொன்னார் செய்கிறோம். அதுக்கப்புறம் கேட்குறவங்க கேட்கட்டும். இறைவன் நல்ல எல்லாருக்கும் நல்லது நடக்குங்கிறதுக்காக தான் இன்னைக்கு காலையில் கூட விருச்சிகராசி கோட்டைன்னு சொல்லுங்கள், விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரம் ஐயா சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாழ்க்கை. நீங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என் வாட்ஸ்அப் நம்பரை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இறைவன் கண்டிப்பாக தீர்வு உண்டு. சில பேர் நம்பினவங்களுக்கு இறைவன், நம்பினவங்களுக்கு நான். இறைவன்கிறது யாரும் கிடையாது, மனித ரூபத்தில் வர ஒரு ஒரு சித்தர்கள் தான், சித்தர்கள்னு சொல்லலாம். இப்போ நானே என்னைய பற்றி நானே சொல்லக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவர் தீர்த்து வைப்பார், நான் இல்லை. அவர் என்ன சொல்வாரோ அதான் நான் செய்ய போகிறேன். அது எதிருடைய பிரச்சனை அதிகமாக இருந்தால் ஐயனார் கோயிலுக்கு மண் குதிரை வாங்கி தானமாக கொடுப்பது ஒரு சிறந்த வழிபாடு. எதிரிகள் பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா ஐயனார் கோயிலில் போய் ஒரு மண் குதிரை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வேண்டிக்க வேண்டிக்கிட்டீங்கன்னா அது வந்து எதிரிகள் பிரச்சனை சால்வ் ஆகுமா? அமௌண்ட்டெல்லாம் எனக்கு வேணாங்க. நான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும் தான். அது அமௌண்ட்டெல்லாம் எனக்கு நான் எதிர்பார்க்கலைங்க. எனக்கு இருக்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமௌண்ட் வந்துலாம் வந்து எனக்கு இது பொருளாதார ரீதியில் நான் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதுக்காக நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு செய்யணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இப்போதைக்கு நான் வந்து நான் முடிஞ்ச வரலும் இறைவன் என்ன சொல்கிறாரோ அதான் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஐயா அப்படியே குறிச்சிங்க, தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு திருநாவுக்கரசர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ இறைவன்கிட்ட உத்தரவு வாங்கி என்ன சில விஷயங்கள்லாம் ஒரு நாற்பத்தி நாள் நான் பூஜை பண்ணி கொடுக்கணும். நூற்றி எட்டு மந்திரம் உங்களுக்காக நான் வேண்டிட்டு, நீங்கள் என்ன நினைக்கிறதோ அதை நினச்சி நான் டெய்லி வந்து பூஜை பண்ணி அதுதான் நேரமாக முடியும். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்காக நீங்கள் என்ன இதுக்காக கேட்குறீங்க அதெல்லாம் நான் பார்த்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஐயாட்ட உத்தரவு கேட்டு ஐயா என்ன சொல்கிறாரோ அதுபடி செஞ்சு அதை வந்து நான் வந்து வச்சு நான் பூஜை பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்தா தான் அது வந்து உங்களுக்கு காரிய சித்தி ஆகும். சும்மா மற்றவங்க மாதிரி நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு போட்டு நீங்கள் த தயவுசெய்து காசை கொடுத்து ஏமாறாதீங்க. எதுக்கு காசுங்கிறது எனக்கு தெரியல. இப்போ எஸ்எஸ் பண்ணுறேன் சார், ரைட் பண்ணுங்கள் பண்ணுங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், ரைட்டு, என்ன சந்தோஷம், நன்றி. காசை கொடுத்து பாவம் அவங்களே மன உளைச்சல் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் காசை வாங்கிக்கிட்டு அவங்க நல்லது நடந்து அவங்களா இறைவனுக்கு செஞ்சால் சந்தோஷம்தான். நம்ம சொல்ல அவங்களுக்கு நல்லது நடக்கணும் தான் நம்முடைய பிரார்த்தமே. அதனால் எதையும் எதிர்பார்க்காம செயல்படுறது தான் வந்து இறைவனோட. இறைவனை பொறுத்தவரை நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எப்படி சொல்கிறது, இறைவன் நம்ம நூறுரூவா செஞ்சால் அவர் ஐநூறுரூவா. இப்போ அதே மாதிரி தான் திருப்பதி கோயிலில் வெங்கடாஜலபதி வேண்டிட்டு போகிறானோ எப்படி தெரியுங்களா? நம்ம ஐநூறுரூவா போட்டால் அவர் எப்படியா இருந்தாலும் ஐம்பது லட்சம் கொடுப்பாரு. என்னடா அது ஐநூறுரூவா போட்டால் என்ன வட்டிக்கு பிஸ்னஸாக நடத்துகிறாருன்னு. அதேமாரி இப்போல்லாம் வந்து பிரதி பலனை எதிர்பார்த்து எந்த காரியம் செய்தாலும் அது நிச்சயம் வெற்றி வராது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் உங்கள் கடமையை நீங்கள் செய்கிறீங்க, எங்கள் கடமையை செய்கிறோம், எல்லாம் இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு நல்லதே செய்வார். இறைவன் வந்து கெட்டதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனீஸ்வரன் கோயில்கிட்ட போயிட்டு சனீஸ்வரன் பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு கிடையாது. இறைவன் வந்து யாரையும் கெடுத்தா சரித்திரமே கிடையாது. என்ன நீ பங்க நம்ம பண்ணதுக்கு சில பேர் இன்னைக்கு கூட ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சி இப்போ தான் ஞாபகம் வருது. நம்ம உள்ளுக்குள்ள பெரிய அழுக்க வச்சுட்டு நம்ம போய் சாமி கும்பிட்டா அது எடுபடாது. நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நம்ம உள்ள தூய்மை முக்கியம். அது இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நேரம் ரொம்ப அதிகமாக போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். இதோட இன்னொரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடலான்னு ஐடியாவில் இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயனாரை திங்களமிலே வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சொத்தை அடுத்தவர் ஏமாற்றி பிடுங்கி கொண்டாலும் சொத்து திரும்பவும் உங்கள் கைக்கே வர வேண்டும் நினைத்து ஐயனார் கோயிலில் இருக்கும் மண்ணை சிறிதளவு எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டால் வெற்றி பெறலாம். பார்த்துங்க, இது ஒரு ஐயனாரோட ஒரு சிறப்பை பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட சொத்தை பிடுங்கினாலும் உங்கள் கைக்கே வரணும்னா நீங்கள் ஐயனார் கோயிலில் போய் உங்கள் குலதெய்வம் உங்கள் காவல் தெய்வத்தில் போய் எல்லாம் அந்த ஐயனார்ட்ட போய் ஒரு சூடத்தை ஏற்றி வச்சுவிட்டு நான் கோயிலுக்கு போகிறப்ப ஏதாவது எடுத்துகிட்டு போகணும் எப்போதுமே சரி. சில பேர் என்ன வெறுங்கையை வீசி போகிறாங்க. ஒன்றும் ஒரு பத்து ரூபாய்க்கு எண்ணெய் வாங்கிட்டு போவாங்க, இல்லைன்னா சூடம் வாங்கிட்டு போவாங்க, ஒரு பூ ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் அரளிப்பூ இருந்தால் அதை கொண்டு போய் பறித்து சாமிக்கு வைங்க. இதெல்லாம் செய்யுங்க. இது கோயிலுக்கு போய் வெறுங்கையில் போகாதீங்க. நீங்கள் உங்கள் பிள்ளையோ உங்கள் பொண்ணையோ பார்க்க போனால் ஏதாவது வெறுங்கையோட போவீங்க, ஏதாவது ஸ்வீட்டு பூ அதெல்லாம் வாங்கி போகலாம். அதே மாதிரி தான் நீங்கள் வீ கோயிலுக்கு போகிறதுனால ஏதோ உங்களால் முடிஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அதுக்காக அவர் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் கேட்கல, ஒரு லிட்டர் கேட்கல, ஏதோ உங்களால் முடிஞ்சது இதுதான் என்னால் இருந்தால் முடிஞ்சு போச்சு. நம்ம வெறும் கையோடு போகக்கூடாது ஒரு ஐதீகம். ஒரு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சூடம் வாங்கிட்டு போங்க, முடிஞ்சால் செய்யுங்க. ஏதோ ஒன்று நீங்கள் அதுக்காக நீங்கள் போய் உண்டியலில் காசு போடணும்னு கிடையாது. உங்களால் முடிஞ்சால் சூடம் பத்தி கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வாங்க. அதிகமாக இருந்ததுன்னா எண்ணெய் வாங்கி கொடுங்க, எண்ணெய் நீங்கள் விளக்கு போடுங்க. மெயினாக வந்து கோயிலுக்கு போனாலே விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ரொம்ப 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 முக்கியம். எது செய்கிறாங்களோ கொஞ்சோண்டு வீட்டிலேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு போங்க. ஒரே வகல் விளக்கு நிறையா இருக்கும், ஒரு திரி எடுத்துகிட்டு போங்க, விளக்கேற்றுவீங்க. விளக்கேற்றிட்டு உங்கள் மனக்குறையை சொல்லுங்கள், கண்டிப்பாக இறைவன் கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பார். பெரிய சிறப்பு. திங்களக்கிழமை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சரி, ரொம்ப பாடிக்கிறோம்ல. உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் அன்பு திருநாவுக்கரசர். வாழ்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு. வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். என்றும் உங்கள் திருநாவுக்கரசர். இறைவன் இறைவன் அருளால். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.